ரமலான் நோன்பு நேரத்தில் நீடித்த ஆற்றலை வழங்கும் உணவுகள் பற்றி பார்க்கலாம். தானிய வகை உணவுகள் குதிரைவாலி, சாமை, வரகு, சோளம், கேழ்வரகு, கோதுமை, கம்பு, திணை போன்றவைகளை எடுத்துக்கொள்ளலாம். பின்னர் இறைச்சி, முட்டை, பருப்பு வகைகள் போன்றவைகளில் புரதச்சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. மேலும் பாதாம், முந்திரி, பிஸ்தா போன்ற நட்ஸ் வகைகளை எடுத்துக்கொள்ளலாம். வைட்டமின்கள் நிறைந்த உணவுகளையும் நார்ச்சத்து நிறைந்த உணவுகளையும் அதிகம் எடுத்துக்கொள்வது அவசியம். அதாவது பட்டாணி, பாசிப்பயறு, அவரைக்காய், பீன்ஸ் ஆகியவற்றின் நார்ச்சத்துக்கள் இருப்பதால் மலச்சிக்கல் ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. மேலும் தர்பூசணி, ஆரஞ்சு, திராட்சை, பெர்ரி போன்ற நீர்ச்சத்துக்கள் நிறைந்த பழங்களை சாப்பிடலாம். அதே சமயம் முட்டைக்கோஸ், சுரைக்காய், பூசணிக்காய், புடலங்காய் போன்ற நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகளையும் எடுத்துக்கொள்ளலாம். தினமும் இளநீர் எடுத்துக்கொள்வது நம் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து கிடைப்பது மட்டுமல்லாமல் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ், கந்தகம் போன்ற தாதுக்களும் கிடைக்கின்றன. எனவே ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சமச்சீரான உணவுகளுடன் உங்கள் நோன்பினை திறக்கவும்.